Janaki versus State of Kerala two thousand twenty ஃபைவ்ல ரிலீஸ் ஆன ஒரு மலையாளம் த்ரில்லர் மூவி தான் இது. தமிழ் லாங்குவேஜ்லயுமே இருக்கு ஜி ஃபைவ் ஓடிடில. கேரளால பல சர்ச்சைகளுக்கு அப்புறமா ரிலீஸ் ஆன படம் தான் Janaki versus State of Kerala. Kerala சட்டத்துறையை எதிர்த்து போராடுற பாதிக்கப்பட்ட பெண்ணா நம்ம anupamaparameswaran. sureshgopiயுடைய நடிப்பு ரொம்ப தெளிவாகவும் அருமையாவும் இருக்கு. இந்த படத்துடைய ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா ரொம்ப அற்புதமாவே இருக்கு. இந்த படத்துல அனுபமா பாதிக்கப்பட்ட பெண்ணாவே மாறி நடிச்சிருக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. பாதிக்கப்பட்ட பெண் ஜானகி அப்படின்ற பேர் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கறதுனாலயே இந்த படம் ரிலீஸ் ஆக ஏகப்பட்ட தடைகள் இருந்தாலுமே இந்த படம் நல்லபடியா ரிலீஸ் ஆகி ஓடிடுச்சு. ஸோ போலீஸ், அட்வொகேட்ஸ், கோர்ட்ஸ் இது எல்லாத்துக்கும் நடுவுல நடக்கிற கதை தான் இது. A good law is a bad Christian அப்படிங்கிற இந்த ஒரு வாக்கியம் இந்த படத்துல காட்டிக்கிட்டே இருந்தாலும் ஏதோ ஒன்னு சொல்லாம சொல்லிக்கிட்டே இருக்காங்க இந்த படத்துடைய குழு. அது என்னங்கிறத படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு ட்விஸ்ட் அண்ட் த்ரில்லர் மூவி பிடிக்கும் அப்படின்னு சொல்ற ரசிகர்களா நீங்க, உங்களுக்கு இது ஒரு நல்ல விருந்தா அமையும் அப்படிங்கறதுல சந்தேகம் இல்லை. So Janaki versus State of Kerala.